திரு ஸ்டாலின் எண்ணுகிறார், திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலிமையான கூட்டணி அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கார். உண்மையா? அது வெற்று கூட்டணி. வெல்லுகின்ற கூட்டணி நம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க, கூட்டணி தேவைதான். ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் உங்க செவிய தொலைச்சுக்கிட்டு போக போகுது. உங்களுடைய திட்டம் நிறைவேறாது. ஆகாயத்துல கோட்டை கட்டி கனவு கண்டு கொண்டிருக்கின்றீங்க, அந்த கனவு காணல் நீராகத்தான் போகும். இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியில பிரமாதமா அருமையா ஒரு அரங்கத்தை பிடிச்சு அழகா மின் விளக்குகளை அமைக்கப்பட்டு திரளா மக்கள் கூடியிருக்கின்ற நிகழ்ச்சி இந்த முதல் கூட்டம். ஒரு பொது இடத்துல நடக்கின்ற முதல் பொதுக்கூட்டம் இந்த பொதுக்கூட்டம். கிராமத்துல சொல்லுவாங்க, விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்லுவாங்க. இன்றைக்கு நடக்கின்ற கூட்டம் இன்றைக்கு நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு நடக்கின்ற முதல் எழுச்சி பயண பொதுக்கூட்டம். இது வெற்றிகரமா அமைஞ்சிடுது. இன்றைய தினம் உங்களுக்கு நல்லா தெரியும், அண்மையில் நடந்த ஒரு சம்பவம் நம்ம பக்கத்துல கரூர் மாவட்டத்தில் எதனால நடந்ததுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும், தெரியுமில்ல? ஏன்னா நீங்க அருகாமையில் இருக்கிறீங்க. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த கூட்டம் சரியான முறையில் நடைபெறக்கூடாது என்பதற்காக அந்த பிரச்சனை உருவாக்கப்பட்டதாக தகவல். ஆக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல கூட்டம் போட்டாலும் அந்த கூட்டம் வெற்றி பெறும், வெற்றி கூட்டமா இருக்கும்.